ரொம்ப மகிழ்ச்சி. அழகான மாலை பொழுது.
தங்கத்தை சிவப்பு
என்னென்னா, முதல்லயே வந்து அவங்க மரக்கா தொடங்கி வச்சுட்டாங்க, தீபிகாவிலேருந்து தொடங்கி வச்சுட்டாங்க. அங்கேருந்தே வரணும். தமிழ்ச்சூழலில் வந்து திருநங்கைகள் திருநம்பிகள் குறித்த கதைகள் ரொம்ப குறைவாக இருந்த காலகட்டம். சு. சமுத்திரமா அவர்கள் தான் முதல்ல ஒரு கதை எழுதினாங்க, வாடாமல்லி.
வாடாமல்லி.
அதன் பிறகு தமிழில் வந்தது என்னென்னா, இரா நடராசன் அவங்க எழுதுனது மதி என்னும் மனிதன் மரணம் குறித்துன்னு ஒரு கதை, ரொம்ப பிரமாதமான கதை. எப்போ வேணாலும் நீங்கள் அவர் ஆயிஷாவுடைய அந்த தொகுப்புலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆயிஷான்னு அவர் எழுதின தொகுப்பு ரொம்ப முக்கியம். ஆயிஷாங்கிற கதை ரொம்ப முக்கியமான கதை. அந்த மதி என்னும் மனிதன் மரணம் குறித்து அது கூட நான் நிறைய தேடியிருக்கேன். அந்த வகையில் வந்து திருநங்கைகள் பற்றி எழுதியிருந்த கதைகள் வந்து நான் வந்து நிறமற்றவளின் கண்கள் அப்படின்னு என்னுடைய மோகினி தொகுப்புல திருநங்கை திருநம்பியை குறித்து எழுதியிருந்தேன். அவங்க பற்றின முதல் கதை அப்படின்னு நினைக்கிறேன். இந்திய பரப்பிலேயே திருநம்பிகள் குறித்த முதல் சிறுகதை அது என்பது. அது மறக்க அவங்க தொட்டதுனால அதை ஒட்டி நம்ம அந்த விவாதம் போகுது. ஏன்னா விளிம்பு நிலை மக்களுடைய பாடுகளை வந்து சரியாக சொல்வதுங்கிறது ரொம்ப அரிதாக இருக்குது. நமக்கு முன்னாடிலாம் நம்ம 80கள் 90களுடைய நாவல்கள்லாம் படித்தா ரொம்ப ஒரே நூல் வாடை அதிகமாக இருக்கக்கூடிய கதைகள் தான் அதிகமாக இருந்தது. அதனால் வந்து பெருமளவில் நமக்கு வந்து அடிப்படையாக வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வியல் புரியல. நான் சிவகாமி அம்மாவுடைய ஆனந்தாய் நாவல் படிச்சிருக்கேன். அந்த வகையில் அதெல்லாம் ஒரு பிரமாதமான ஒரு ரொம்ப வருஷங்களாச்சு படித்தேன். இப்போ இந்த சிறுகதை தொகுப்புக்குள்ளே வந்துடலாம். ரொம்ப ஏற்கனவே வந்து வேசீரம் வந்து நிறைய நிறைய சொல்லிட்டாங்க.
40 வருஷம்.
அவங்க சொன்னதெல்லாம் இல்லை.
என் ஸ்ரீராம்
சாரி, என் ஸ்ரீராமா மன்னிக்கணும்.
இல்லை, நிறைய பேர் வச்சுக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது மாறிடும். அப்போ பேசும்போது மாறிடுதான், வேற ஒன்றும் இல்லை.
நீங்க பேசுங்க.
அவங்க என்னன்னா, அவங்க ஒரு கதைகளை குறித்து அவங்க கேட்டதுனால சில விஷயங்களை பொதுவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு இந்த தொகுப்பில் இருக்க எல்லா கதைகளுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப இந்த தொகுப்பில் முதல் கதை தொடங்கி கடைசி கதை வரையுமே எல்லாமே பெண்களை குறித்து அதிகமாக பேசுதுன்னு நான் நினைக்கிறேன். பெண்களுடைய பாடுகள், பெண்களுடைய அன்பு, ஏக்கம், குறிப்பாக தனிமை. இந்த கதைகளுக்குள்ள எல்லாத்துலேயுமே தனிமை வந்து ஒரு பெரிய அளவில் வேலை செய்யுது. இந்த இந்த மொத்தமாக ஒன்று ஒன்றா ஒவ்வொரு கதையாக நான் படிக்கும்போது எனக்கு ஒவ்வொரு அனுபவம் இருந்தது. அந்த அனுபவம் வந்து நான் மொத்தமாக இந்த நாவல், இந்த சிறுகதை தொகுப்பு முடிக்கும்போது இதை நான் ஒரு நாவலாக கன்வெர்ட் பண்ணி பார்க்கக்கூடிய மனநிலை எனக்கு வந்துச்சு. எல்லா கதைகளையும் சேர்த்து ஒரு நாவலாக கன்வெர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு நானே ஒரு மனசுக்குள்ள யோசிச்சிட்டே இருந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப ஆதி நிலமாக இருக்கக்கூடிய காடுகள் யானைகள் வாழ்ந்த ஒரு நிலம் அப்படிங்கிறது நான் தொடங்குறேன். அந்த யானைகள் வாழ்கிற இடத்துல வந்து காடன்கள் வாழ்ந்தாங்க, மேயன்கள் வாழ்ந்தாங்க, மேயங்களோட காவன்களும் வாழ்ந்தாங்க அப்படின்னு ஒரு அதோட தொடர்ச்சியாக நான் கட்டமைக்கிறேன். இதெல்லாம் எப்படி ஏன் கட்டமைக்கிறேன்னா, நாம் எழுதின இப்போ குமரி நாவல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க 90,000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த ஆதி தொல்வழி தமிழ் தாய்வழி சமூகத்தோடைய தொடர்ச்சி அப்படின்னு நான் 90,000 ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு ஒரு பேசுகிறேன். அதில் வந்து ஸ்ரீராம் அவர்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதில் என்னால் முடிஞ்சது ஒரு நாவலுக்குள்ளேயே ஒரு 50,000 சொற்களை உள்ள வச்சிருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது அந்த அளவுக்கு அதில் நிறைய புதிய சொற்களை நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தமிழ்ல இன்னைக்கு வந்து 1 கோடி சொற்களை வந்து ஒரு கோடி சொற்கள் இருக்குன்னு அதை வந்து தனியாக வந்து ஒரு இணையத்திலேயே அதை வந்து ஒரு சொற்களை இது பண்ணியிருக்காங்க. பழமொழிகளாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பழமொழிகள், பழைய பழமொழிகள், அதற்கான தரவுகள் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட பழமொழிகளே தமிழில் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான். அதனால நிறைய அருகி போயிட்டது. அல்லது வந்து இங்கே வந்து ஆங்கில ஊக்குவிப்பு முறையால் ரொம்ப அதீதமாக ஆங்கிலம் படித்தாதான் அறிவாளிக்கிற மாதிரிலாம் அது போயிடுச்சு. இப்போ நான் அந்த நாவலாக எப்படி அதை நான் கன்வெர்ட் பண்ணுறேன் மனநிலைக்கு வந்து சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஒரு காட்டில் யானைகள் வசித்தது. யானைகளோட காடன்களும் மேயங்களும் காவன்களும் வசித்தார்கள். அவர்களெல்லாம் ஒன்றாதான் இருந்தாங்க. அந்த காட்டின் அடிவார பகுதியில் இருக்க ஊர் குடும்பிகளுடைய சொல்லை கேட்டு அவர்கள் செயல்பட்டாங்க. அந்த ஊர் குடும்பிகள் வந்து அவர்களுக்குள் கலகத்தை ஏற்படுத்தி அவர்களை பிரித்தார்கள். ஒவ்வொருவரை சிதறினாங்க. சிதறினவங்க நகரங்கள்ல அதுக்கப்புறம் இடம்பெயர்ந்து வெவ்வேறு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. ஒருத்தர் வந்து அந்த வளர்ச்சியில வந்து குடும்பங்களுக்குள்ள இருக்க சிக்கல், அங்கே நடைமுறை அடுத்த அடுத்த ஜெனரேஷன் மாறுறது அப்படியே வந்தால், ஒருத்தர் மருத்துவமனை கட்டி எந்த காடு இருந்ததோ அந்த காட்டையே அழிச்சு அதுக்குள்ளேயே மருத்துவமனை கட்டி அவர் வந்து ஒரு வகையாக செயல்படுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்க சமூகத்துல எப்படியெல்லாம் அது அடுத்தடுத்த நிலைக்கு மாறுது அப்படிங்கிறது, அதாவது ரொம்ப ஒற்றுமையாக இருந்த ஒரு சமூகத்தை ஒட்டுமொத்தமாக உடைச்ச ஊர் குடும்பிகள் தொடங்கி கடைசியா வந்து பொன்னலில் வந்து தன்னுடைய பேரை மாற்றி கரோலின் வழியா கரோலின் டீச்சர் வந்து தன்னுடைய பேரை மாற்றி பொன்னலின்னு அவங்க வைக்கிறாங்க. அப்படி வச்சியும் அவனுடைய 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 குழந்தைக்காக அவன் போய் நிற்கும் போது, பூக்குட்டிக்காக நிற்கும் போது அவனுடைய வாழ்நிலை என்னவா இருக்கு, அந்த இடத்துல கரோலின் என்ன முடிவெடுக்கிறா அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்து கடைசியா இறுதியாக இஸ்ரேலிய வாரோட இந்த இந்த தொடர்ச்சி முடிகிறதா கிட்டத்தட்ட ஒரு 2000 ஆண்டுகளுடைய வாழ்க்கையை ஒரு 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 விதமாக படைச்ச மாதிரி இந்த கதைகள் ஒட்டுமொத்தமாக படிக்கும்போது தோணுச்சு.
ஒவ்வொரு கதைகளுமே இப்போ நான் அது மாதிரி பொருத்தி பார்த்தேன். அதில் அதுவே எனக்கு ஒரு சரியலிச பாணியாக தான் இருந்தது. அப்படி பொருத்தி பார்க்கும்போது, அது இல்லாமல் இந்த கதைகளை தனித்தனியாக பார்க்கும்போது, ஏன்னா எல்லா கதைகளை பற்றி அவர் சொல்லிட்டதுனால நான் என்ன புதுசாக சொல்கிறேன்னு அது தெரியல. ஓ, எனக்கு இந்த முதல் கதை படித்தோன்னு நான் ரொம்ப மனசு அப்படியே ஒரு வலி நிறைந்ததாக இருந்தது. முதல் கதைகள் இருந்தது என்னன்னா, யானைகள் வாழ்கிற காட்டில் வந்து யானைகள் அப்புறப்படுத்தப்படுவதோட எப்படி அது என்ன ரொம்ப நுணுக்கமாக என்னென்னா, அந்த யானைகள் அப்புறப்படுத்தப்படுது அதே காட்டில் வந்து அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. ஒரு முதலமைச்சர் வந்தார், ஒரு நாள் அதிகமாக குடிச்சதோட விளைவு சிங்காரி கையில் கொடுத்தாரு. அந்த சிங்காரி காரி காரியாக மாறி பல இடங்களுக்கு போய் அந்த நிலம் வந்து இன்றைக்கி வந்து ராய்சுகண்ட இருக்குது. அவர் வந்து ஒரு மருத்துவமனை கட்டி அவர் வந்து ஈசாமையம் நிறைய பொறுத்தலாம். நீங்கள் வந்து ஈசாமையம் மட்டும்தான் அவங்க வெளியில் தெரியுது. எல்லா காடுகள்லையுமே அத்தகைய நிலை இருக்குது. அதனால் அதை வச்சு சொல்கிறேன். அந்த அவர் வந்து என்னென்னா, குழந்தைகளுக்கு வந்து, அதாவது மகப்பேறு மருத்துவமனை கூட இல்லாது குழந்தை இல்லாதவங்களுக்கு கருத்தரிக்கும் மையத்தை உருவாக்குறார். அப்படிதான் ரொம்ப முக்கியமாக அதில் நகர்ந்தும். தான் பையனை கூட ரொம்ப வருஷம் கழிச்சு அவரால் உண்டாக்கப்பட்ட குழந்தைங்க அவங்களோட சேர்ந்து இருக்காங்க. இப்போ அந்த காட்டினுடைய யானை ஒரு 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 அந்த காட்டில் இரண்டு தாய் தந்தையை இழந்த ஒரு யானை ஒரு குட்டியாக இருந்து அது வளர்ந்து அது அது வந்து எப்போதுமே அந்த அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்டு மல்லி, அது வந்து பொதுவாக இதில் குறிப்பாக சொல்கிறது என்னென்னா, இந்த கதைக்குள்ளே அவங்க கடைசி சொல்கிறது வந்து யானைகளுக்கு மனம் பிடிக்காது, தீவிர மனம் பிடிக்காது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பிட்டுட்டு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கதை முழுக்கவே பார்த்தீங்கன்னா அந்த யானை குட்டி வந்து குட்டியிலேருந்து வந்து ஒவ்வொரு நாளும் அந்த அந்த மருத்துவமனை ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த மரத்தில் இருக்க மல்லியோட மனத்திற்காக அடிக்கடி வரும். அந்த மல்லி மனம் வந்து வந்தது கொஞ்சம் ரொம்ப இதுவாகி அந்த மரமே ஒரு மரத்தில் அந்த கொடி படர்ந்து வேறு மாதிரி போயிடுச்சு. கடைசியில் அந்த அந்த நுகரத்துக்கு கூட வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லுவோம். ஆனால் அதில் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அந்த மருத்துவமனை கட்டும்போது ஒரு இடத்துல ஒரு சின்ன குறியீட்டு சொல்ல பயன்படுத்தியிருப்பாங்க. அதாவது இங்கே தான் இந்த குட்டி யானையாக இருக்கும்போது அவங்க அவரோட தாயோட நஞ்சு கொடி கடந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த நஞ்சு கொடியும் அதையும் நினச்சி பார்க்கும்போது அது வேற ஒன்றா பெருசாக அது கனெக்ட் ஆகுது. அது மருத்துவமனை, அதுக்கப்புறம் கடவுளே வந்து அது வந்து நீங்கள் படிக்க வேண்டிய பகுதி, அதுக்கான முடிவு என்னங்கிறது. இப்படி ஒவ்வொரு கதைகளுக்குள்ளேயுமே அவங்க வந்து ரொம்ப ரொம்ப அழகாக தன்னுணர்வாக. இப்போ நீங்கள் இவங்க எல்லாம் வந்து சுஜாதாவாக பார்த்ததா சொன்னாங்க. எனக்கு சுஜாதா ஞாபகம் வரவே இல்லை படிக்கும்போது. எனக்கு ஞாபகம் வந்து ஸ்டெல்லா புரூஸ் அவர்கள்.
மறைந்த செல்லாபுருஷ் அவர் வந்து ரொம்ப அற்புதமான கதைகளை கொடுத்தவர், தமிழ் சமூகத்துக்கு பெரிய புலவர். எனக்கு அவருடைய சாயல் தான் இதில் இருந்தது, சுஜாதாவோட சாயல் எனக்கு சுத்தமாக இல்லை. அதனால் வந்து சுஜாதாவை பொருத்தி பார்க்கும்போது இது அப்படி, ஏன்னா அந்த ஜெனோ அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் வர்றதுனால இவங்க சுஜாதாவை நினச்சிருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஆனால் அந்த வகையில் இது இல்லை, செல்லாபுருஷுடைய நாவல்களுடைய பாதிப்பு அதில் இருந்தது. எப்போவுமே வந்து எழுதும்போது எங்கே இருந்தோ ஒன்று எங்கேருந்தோ வந்து சேரும். அது வந்து நம்ம வந்து எல்லா எழுத்துமே நாம புதுசாக எழுதணுன்ட்டு சொல்லவே முடியாது. நாம் எழுதுகிற எழுத்தாகட்டும் இலக்கியமாகட்டும் எல்லாவற்றிற்கும் தொடர்ச்சி உண்டு. தொடர்ச்சி இல்லாமல் ஒரு சங்கிலி வந்து நீண்ட ஆயுளை பெற முடியாது அப்படிங்கிறது தான். அப்படி இதுக்குள்ளே வந்து ஒவ்வொரு கதையும் நான் எல்லா கதை குறித்தையும் நான் அவங்க பேசுறதுனால எனக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. ரொம்ப முக்கியமான கதைகள். அவர் வந்து பெண்களை குறித்து பாடு, அதாவது அந்த அந்த கதையில் கூட கடைசியாக என்னென்னா ஒரு முடிக்கும் ஒரு அந்த ரோமியோங்கிறவன் அவனுடைய எப்படி ஒரு ஆண்மகனாக தன்னை நிரூபிக்கிறாங்கிறதுக்கு அந்த வீட்டோட சாவி கொத்து வரைக்கும் அதில் குறிப்பாக கொடுத்துருப்பாங்க. அவன் அந்த வீட்டோட ஒவ்வொரு அமைப்பிலையும் வந்து அவனுக்கு சொத்து எப்படி கிடைச்சது, அதனால அவனோட இது பலம் எப்படி இருந்தது, அவன் எப்படி இருந்தான், அதோட விளைவாக அவன் எப்படி வந்து ஜூலியட்டை வந்து அவன் நெருக்கடிக்குள்ளாக்குனான்ற அந்த அந்த வடிவம். நான் கூட அந்த கடைசியாக அந்த கதை முடியும்போது நான் நினச்சேன், சரி திரும்ப எப்படியாவது கெஞ்சி ஏதோ தன்னுடைய காதலை பெறுவதற்கு தான் அவன் போயிருக்கான்னு நினச்சேன். ஆனால் அது நடக்கல. அது குரூரமாக வந்து இயேசுவே தன்னுடைய முள்கிரீடத்தை அந்த பெண் மேலே போட்டாங்கிறது அது அந்த முடிவு எனக்கு ரொம்ப அதிர்வாகவும் ரொம்ப கனமாகவும் இருந்தது. அதாவது அங்கே இருந்த எல்லா ஆண்களும் அப்படி தான் செஞ்சாங்க, ஆனால் இயேசுவோட முள்கிரீடமும் அப்படி தான் விழுந்தது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சவாலான இடம் தான். ரொம்ப அப்படி அதான் இதில் எல்லாமே பெண்கள் தான் ரொம்ப மையமாக. கடைசியாக இவங்க தலைப்பில் வச்சிருக்கக்கூடிய இது நேசத்தின் பிறழ் தீர்க்க தரிசனங்கள் கூட ரொம்ப அதை இதுதான் ரொம்ப உச்சமாக. எல்லா கதைகளுக்குள்ளும் தனிமை இருக்கும், எல்லா கதைகளுக்குள்ளேயும் பெண்களுக்கான பிரச்சனைகள் அதிகமாக கொட்டி கிடக்கும். அந்த இந்த சமூகத்தில் அந்த வீடுகளுக்குள்ளே அந்த அமைப்புகளுக்குள்ளே என்னெல்லாம் நெருக்கடி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அப்போ அதை தாண்டி இதில் பார்த்தீங்கன்னா அது இரண்டு தனி பெண்களாக இருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். ஷியாமாங்கிற தனிப்பெண்ணும் சின்னு என்கிற தனிப்பெண்ணுமா தான் இருக்காங்க. அவங்களுக்கு இடையில உறவுகள் இருக்குது, உறவுகளுடைய என்னென்ன அந்த கதைக்குள்ளே நடக்குதுன்றது. இரண்டு பேரும் அது இந்த கதை வந்து ஒரு கதை இல்லை, நேசத்தின் பிற தீர்க்க தரிசனங்களுக்கு ஒரு தொடர்ச்சியாக இன்னொரு கதை இருக்குது. அந்த கதையோட பேர் எனக்கு சொல்ல தெரியல, அதனால் மன்னிக்க.
நேசத்தை உன்னுள்
அது சான்ஸ்கிரிட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? சான்ஸ்கிரிட்டில் இருந்ததுனால நாங்களாம் இன்னமும் ஆங்கில சப்ஜெக்ட்லேயே 10 வாட்டி ஓட்டி ஓட்டி படித்து புரிஞ்சுக்கிற ஆள், தமிழை தவிர வேறு தெரியாததுனால அது ரொம்ப சிரமமாக இருந்தது. அந்த வகையில் அந்த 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 ஆந்திராவிலேருந்து அழைத்து வரப்படுகிற அந்த வேலைக்காக அழைத்து வரப்படுகிற அந்த பெண் படுகிற பாடையும் அதை ரொம்ப உயிரோட்டமாக சொல்கிறது இருக்குல்ல, அந்த அந்த எனக்கு அது நான் காட்சி மொழியாகவே பார்த்தேன். அதை வந்து ஒரு விஷுவலாக இருந்தது அது. அதுக்கப்புறம் அவங்க காசிக்கு போகிறது, அங்கேருந்து அவங்க பயணப்படுறது, அந்த நாள் முழுக்க அந்த சின்னு என்கிற அந்த ஒரு 12 வயது சிறுமியோட நினைவுகளை கொண்டு இருக்கிறது, அந்த நினைவுகளை எடுத்து திரும்ப தேடி வந்து அவளுக்காக காத்திருக்கிறது. அங்கே அவளுடைய காதலன் பிரபா என்ன மாதிரி நடந்துக்கிட்டான் அப்படின்னு அந்த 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 இடம்லாம் பிரபா பற்றின பெரிய தாட் இல்லாமல் இருந்த இடத்துல ஒரு இன்டர்கட் மாதிரி அது உடையுது. இவங்க வந்து அந்த பெண் வந்து பார்த்து அந்த சின்னுவோட வீடை கண்டுபிடிச்சி வெளியில் வந்து நாள் முழுக்க உட்காந்து இரவு முழுக்க உட்காந்து காத்திருந்து அவளை பார்த்துடணும் அப்படின்னு காத்திருக்கும்போது இவன் உள்ளே போனவன் திரும்ப வெளியில் வரும்போது முகம் வெளிரி வந்தான்ற அந்த அந்த இடத்துல அந்த அம்மா வந்து சாந்தமாகிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படிதான் ஒவ்வொரு கதையுமே தான். அந்த காடன்கள் மேயன்கள் அந்த ஏகவனம் கதை ரொம்ப பிரமாதமாக அந்த ஊர் குடும்பிகளுடைய அவங்களுக்கு குடும்பி எப்படி வர்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமாக இது வந்து நான் காடுகளில் எல்லா மலை மக்கள் பழங்குடிகள் எல்லாரோடையும் பயணப்பட்டிருக்கேன், பல நாட்கள் தங்கியிருக்கேன். இந்த ஊர் குடும்பிங்கிறது எனக்கு எந்த இடத்துலையும் எனக்கு கனெக்ட் ஆகலைன்னா, ஆனால் அதை வந்து நீங்கள் சொல்லியிருக்க விதம் இருக்குல்ல, அந்த குடும்பி வளர்வதற்காக அந்த எண்ணெயை தேய்ச்சி விட்டு அந்த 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 எண்ணெயோட அந்த மரத்தோடைய இதை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. அந்த என்ன வாரானையோ ஏதோ ஒரு மரத்தோட இது அதை கொண்டு வந்து தேய்ச்சி அந்த குழந்தைகளை வந்து நிற்க வச்சு அவங்களோட அவங்க அம்மாவை நிற்கணும். அந்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முடி வளர்ந்து அவங்க நினைக்கிற அந்த குடும்பி வந்தால் தான் அவன் ஊர் குடும்பியாக மாற முடியும் அப்படிங்கிறத ஒரு ஒரு ரொம்ப அந்த அதனால ஒவ்வொரு இடம் தொட்டு தொட்டு பேசினா குட்டி குட்டியாக நான் கிட்டத்தட்ட நான் குறித்து வச்சுருக்கிறதே ஒரு 20-30க்கு மேற்பட்ட இடங்களை குறித்து வச்சுருக்கேன். அதனால் அந்த அந்த காடனும் காவானும் மேயனுக்கும் இடையில் ஊர் குடும்பியாக வரக்கூடிய அந்த அவனுடைய இது ரொம்ப குரூரமாக எப்படி மாறுது, அவனுக்கு ஏன் பிடிக்கல, இவங்களை ஏன் பிடிக்கல, இவங்களை விரட்டுவதற்காக அவன் செய்கிற வேலையால் ஒரு கலகம் உண்டு. கலகத்தில் வந்து ஊரை எங்கே அவங்க வேறு இடத்துலேருந்து வந்து இந்த இடத்துக்கு மேயன்கள் வந்து காடங்களோட வந்து வாழ்ந்தவங்க இப்போ வந்து உறவாக ஒன்றா இருந்து எல்லாருமே துண்டு துண்டாக பிரியக்கூடிய சூழலை வந்து அழகாக விவரிச்சிருக்கிறது. அது ரொம்ப குறிப்பாக என்னென்னா, அவன் கடைசியாக அந்த அகந்தியன், அவனுடைய பேர் ஞாபகம் இல்லை. அவன் பார்த்தீங்கன்னா அந்த நிறமற்ற கண் குருடாயிடுவான். குருடாகிற இடத்த வந்து அந்த விவரிக்கிறது, அவங்களுக்கு பழைய நினைவுகள் தான் அவங்கள்ட்ட தேங்கி இருக்குங்கிறது, அதுக்கு சைக்காலஜிக்கலாக அந்த மருத்துவம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத விவரிக்கிறதுலாம் ரொம்ப அதுக்கான பின் இணைப்பாகவும் அது இருக்குது. இந்த கதையை பொறுத்த வரைக்கும், இந்த நாவலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா கதைகளையும் வாசிக்கலாம். எல்லா கதைகளை குறித்தும் விவாதிக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது நிச்சயமாக. இது வந்து ஒரு நான் படித்த சிறுகதை தொகுப்புகளில் ரொம்ப நாட்களுக்கு பிறகு என்னை வந்து ரொம்ப அசத்தின ஒரு சிறுகதை தொகுப்பு. தொடர்ந்து அவங்க எழுதணும். குறிப்பாக சொல்லணும்னா அவங்க நாவல் கூட எழுதலாம் சொன்ன மாதிரி அந்த இடத்துக்கு நகரணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.